om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலமும் நேரமும் ஏன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எந்த நேரத்தில் யாருக்கு எதை நடத்தணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கணும், அதன்படிதான் எல்லாம் காலத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள காலத்தின் கட்டாயப்படி எல்லார் வாழ்விலும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி காலத்தின் கட்டாயமாக உனக்கான நல்லது ஒரு விஷயம் நாளைக்கு உன் வீட்டில் உனக்கு நடக்க போகுது. இந்த murugan மீது நம்பிக்கையோடு இருந்தீனா, இதை முழுவதுமாக கேட்டு முடிச்சினா, இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் நாளைக்கு நீ நினைச்ச விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கைய கூடிய சீக்கிரம் நான் மாற்றி காட்டுறேன், உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன்னு நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக தான் இப்போது உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ சற்றும் எதிர்பாராமல் இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்துருச்சு. ஆனால் இப்போது நீ அதை நினச்சி கலங்கவோ கவலை கொள்ளவோ வேண்டாம். அதற்கு பதிலாக நடந்தது எல்லாமே நன்மைக்கேன்னு நினை. உன்னை விட்டு போனதெல்லாம் திரும்ப உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் murugan அதற்கு உரிய வேலைகளை நிச்சயமாக செய்யத்தான் போறேன். நீ ஆசைப்பட்டதையும் உனக்கு சொந்தமானதையும் உனக்கு உரியதையும் நாளைக்கு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. இதுவரைக்கும் வேணும்னா உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாம தாமதமாகி இருக்கலாம், தப்பு தப்பா சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா அது எல்லாமே சோதனைக்கான காலகட்டம்ன்றதை புரிஞ்சுக்கோ. அந்த சோதனை காலம் முடிஞ்சு இப்போதுதான் நீ ஜெயிக்கிறதுக்கான வெற்றிக்கான காலம் வந்திருக்கு. என் அருளையும் அதிர்ஷ்டத்தையும் உனக்கு அள்ளி கொடுக்க தயாராக இப்போ உன் அப்பன் murugan நானும் வந்துட்டேன். எப்போதும் நான் சொல்லக்கூடிய சில நபர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில சேர்க்காத. அதாவது நீ ஒரு விஷயத்துல கவனமா நல்லா செயல்பட முடியாமல் உன் சிந்தனைகளை சிதறடிப்பவர்களையும் தப்பு செஞ்சுட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்க மறுப்பவர்களையும் உன் கூட நீ வச்சுக்காத. சில பேர் வேணும்னே உன் கூடவே இருந்து உனக்கு பிடிக்காததையா செஞ்சுக்கிட்டு உன்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களையும் நீ உன் கூட வச்சுக்காத. அதே போல உனக்கு யார் முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்குறாங்களோ, உன் வார்த்தைகளுக்கு யார் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அப்படிப்பட்ட நல்லவர்களையும் உன் கூட வச்சுக்கோ. சில பேர் எல்லா விஷயங்களையும் தப்பு தப்பாக செஞ்சுட்டு எதுவுமே தெரியாதது போல நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட நபர்களின் பழக்கத்தை நீ தவிர்த்து விடு என் செல்வமே. நீ செய்கிற நல்லதும் கெட்டதும் மனிதர்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் அன்பை உதாசீனப்படுத்தும் எல்லாருக்கும் உன் அருமை பெருமையை புரிய வைக்க போறேன். நீ அடைந்த துன்பங்களும் உன்னுடைய கஷ்டங்களும் எதுவுமே உன்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காக நான் செய்யலைன்றத இப்போது நீ புரிந்து கொள்வதற்கான காலம் வந்துருச்சு. இனிமே நீ ஒருபோதும் நிம்மதி இழக்காதே. உன் வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் நான் விலக்கி வைக்கிறேன். யாராவது உன்கிட்ட வந்து நீலா எனக்கு சமமான ஏளனமா கேட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு கேலியோட கிண்டலோட சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லு. நான்லாம் உங்களுக்கு சமம் கிடையாதுதான், உங்களை விட ஒரு படி மேலன்னு. ஏன்னா யார் அப்படி பேசுகிறாங்களோ அவங்கள விட ஒரு படி மேலான சிறப்பான உயர்வான வாழ்க்கைய உன் அப்பன் murugan உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ மனசுல என்ன யோசிக்கிறியோ அதை தான் உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை யோசிச்சும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில எத்தனையோ முறை தோல்வி அடைஞ்சிருக்கலாம். தோல்வியின் முன்னேற்றம்தான் வெற்றிங்கிறத தெரிஞ்சுக்கோ. தோத்து போய் தோத்து போய் தோல்விகளை பார்த்த நீ எந்த விஷயத்தை எப்படி செய்யணுன்ற அனுபவத்தை கற்றுக்கொண்டாய் அல்லவா? அந்த தோல்விதான் உனக்கு வெற்றிக்கான பாதையை காட்டுது. வெற்றி பெற்றுட்டா அதுக்கு மேலே பெருசாக யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் தோத்து போயிட்டா ஏன் தோத்தோம், எதனால தோத்தோம், இனிமே தோக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு அது பல விதங்களில் பல விஷயங்களை சிந்திக்க வைக்கும். அதனால தோல்விதான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையும் அடித்தளத்தையும் கொடுக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. வெற்றிங்கிறது உன் வாழ்க்கையின் அங்கமாக நிரந்தரமாக உன் கூடவே வந்து சேரப்போகுது. எல்லாத்தையும் மாற்றும் தகுதி கொண்ட உன் அப்பன் murugan உன் தலைவிதியை நல்ல முறையில் மாற்றி எழுதுறேன். நீ 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன் என் செல்வமே. உன்னால முடியாது, உனக்கு நடக்காதுன்னு உனக்கே தோணும் போது நீ பலவீனமாக உணரும் நேரங்களில் எல்லாம் இந்த அப்பன் murugan உனக்குள் இருக்கிற சக்தியை வெளிக்கொண்டு வருவேன். நீ எப்போதும் தைரியமா துணிவா துணிச்சலாரு. கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இரு. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில நானே உனக்கு வெற்றியையும் தருவேன். சோதனைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதோன்ற எண்ணம் எல்லார் மனசுலையும் வரும். ஆனால் அப்படி நினைக்கிறவங்களை எல்லாம் நான் சோதிக்கத்தான் தேர்வு செஞ்சிருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கணும். உன்னையும் அப்படிதான் தேர்வு செஞ்சு உன்னை என் பிள்ளையாக நான் நினச்சி வளர்த்து ஆளாக்கிக்கிட்டு இருக்கேன். உன்னிடம் சக்தி இருக்குது, நான் உனக்குடைய திறமைகளை சோதிக்கிறேன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. நீ எதை சிந்திச்சாலும் யோசிச்சாலும் நல்லா கவனமா நிதானமாக செயல்படு. சிந்திச்சு செயல்படும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். வாழ்க்கையில எப்போதும் எப்படி இருக்கிறோன்றது முக்கியமல்ல, கிடைக்காத ஒன்றுதான் சிறந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காம உன் கையில் இருப்பதே சிறப்பானதுன்னு நினச்சிக்கோ. வாழ்க்கை எப்போதும் அழகாக அமைஞ்சிடாது என் செல்வமே. நீ தான் உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கிக்கணும். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டவும் உன் மனக்காயங்களுக்கெல்லாம் மருந்து போடவும் தான் நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எத்தனை நாளாக எதையோ நினச்சி தூங்காம வருத்தப்பட்டு கவலையோடு இருந்ததெல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிவுக்கு வரப்போகுது. நாளைக்கே உனக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்தி தரப்போறேன். இப்போ நீ எந்த பிரச்சனையும் பற்றி யோசிக்காம வருத்தப்படாம மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சினா நாளைக்கு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். உன் மன கஷ்டங்களையும் காயங்களையும் என்னிடம் சொல்லி கண்ணீர் விட்ட உன் கண்களை தொடச்சு நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி முடிக்க போறேன். நீயும் எல்லாவற்றையும் சமாளித்து கடந்து வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே இப்போது ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது என் செல்வமே. உன் மனசுல எந்த குறைபாடும் குறையும் கவலைகளும் வைத்து கொள்ளாதே. எது நல்லா நடக்கலைனாலும் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீ எல்லாத்தையுமே பெருசா கற்பனை செஞ்சு எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சிடுற. இப்படி நீ எதிர்மறையாக யோசிக்கிறதுனாலயே ஒண்ணுமில்லாத சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா பூதாகரமா பிரச்சனையா மாறிடுது. உடல் அவ்வப்போது ஏதாவது சில சமிகைகளை கொடுக்கும். அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு, அல்லது உடல் சரியில்லைன்னு ஏதாவது ஒரு சமிகைகளை கொடுக்கும்போது ஐயோ எனக்கு அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு நீயாகவே மனசுக்குள்ள யோசிச்சு பயப்பட வேணாம். ஆரோக்கிய குறைபாடு உனக்கு வந்துருச்சுன்னும் நீ கவலை கொள்ள வேண்டாம். எல்லாமே வாழ்க்கையில சின்ன சின்னதா வந்து போகத்தான் செய்யும். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுன்றதை மட்டும் மறந்து விடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு எல்லா வகையிலும் என் துணை உனக்கு இருக்கும். நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களையும் இன்னைக்கு காலையில நடந்த விஷயங்களையும் கூட விட்டுடு. இப்போது நிதானமா நிம்மதியா தூங்கி எந்திரி. கண்டிப்பா உன் மனசுல இருக்க வலிகளும் வேதனைகளும் மறைஞ்சு உனக்கான நல்வழிகள் உன் கண்கள்ல படப்போகுது. என் அப்பன் murugan எனக்கு துணையா இருப்பாருன்ற அந்த எண்ணமே உன் வாழ்க்கையில உனக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து விடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க தான் போற. நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு சிறப்பா நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாதே. உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல உன் கைகளை ஒப்படைக்க போறேன். ரொம்ப நாளா நீ கேட்ட ஒரு விஷயம் இப்போது உனக்கு வெற்றிகரமாக நடக்க போகுது. பிரச்சனை செய்கிறவங்களும் கலகம் செய்பவர்களும் என்னைக்காவது ஒரு நாள் அழிந்து போவோன்னு தெரியாம தானே அடுத்தவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் பிரச்சனையை கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் மனம் கஷ்டப்படும்படி எல்லா நல்லதையும் நானே நடத்தி கொடுப்பேன். நீ ஒருபோதும் எதை யோசிச்சும் வருத்தப்படாத. புரியாத புதிராக இருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் புரிய வச்சு தெளிய வச்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். உன் கூட விளையாடுகிற உன் அப்பன் murugan உன் கர்ம வினைகளையும் தீர்த்து துன்பங்களை போக்கி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மற்றவங்களைப் போல வாழணும் நீ யோசிக்காத. அவங்கவங்க வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை அவரவர்கள் வாழ்ந்துட்டு போவது தான் அழகாக இருக்கும். அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து அவங்கள போல நமக்கு அமையலையே, நமக்கு கிடைக்கலையேன்னு ஒருபோதும் ஏங்காதே. உன் வாழ்க்கைய உனக்கு சரியான விதத்துல தான் நான் அமைச்சு கொடுத்துருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் மனசுல நினைக்கிறத தைரியமா சொல்லக்கூடிய ஆளாக இரு. பாதி சொல்லிட்டு பாதி முழுங்குறதுக்கு பதிலா இல்லாட்டி எதையுமே சொல்லாம மௌனமாக இருப்பதே சிறப்பானதாக இருக்கும். நீ செய்த நற்பணிகள் ஒருபோதும் வீண் போகாது. தாமதமாக இருந்தாலும் என் அருளால் உன் வாழ்வில் தரமான மாற்றங்களை நானே கொடுப்பேன். உன்னுடைய நோய் நொடிகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில ஒரு புது திருப்பத்தை உண்டு பண்ண போறேன். இத்தனை நாளா நீ பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை தான் மிக பெரிய அளவில் நாளைக்கு நீ பெறப்போற. இந்த murugan மீது நம்பிக்கை வச்சவங்க யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க, தோத்து போக மாட்டாங்கன்றத உன் மூலமா மறுபடியும் இந்த உலகுக்கு உணர்த்த வந்திருக்கேன் என் செல்வமே. உனக்கு கிடைக்காம இருந்ததெல்லாம் இப்போது உன் கைகளில் கிடைப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் உன்னை வந்து சேரும். ஒரு சிலர் தனக்கு கிடைக்கிறத விட மற்றவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைச்சிட்டா உடனே பொறாமை எண்ணத்தோடு இருப்பார்கள். நீ ஒருபோதும் யார் என்ன செஞ்சாலும் எப்படி வாழ்ந்தாலும் அதை பார்த்து பொறாமை எண்ணம் கொள்ளாம மனசை இலகுவா வச்சுக்கோ. உனக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கண்டிப்பாக நானே உன் கைகளில் கொடுப்பேன். உன் கர்ம வினையை தீர்த்து பிரச்சனைகளை போக்கி உன் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்துக்கும் நல்ல பரிசை கொடுக்க தான் போறேன். என் அருளை நீ முழுவதுமாக பெற்று உன் மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு சந்தோஷமாக வாழப்போற. துன்பங்களே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கைய, மன நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து எந்த ஏமாற்றமும் இல்லாத எதிர்காலத்தை ஏற்றமாக பெற்று நீ வாழும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் மனதிடத்தோடு தைரியத்தோடு இரு. உன் வாழ்க்கையில நீ எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் நான் உனக்கு துணையா பாதுகாப்பாக தான் இருக்கேன்றதை மட்டும் நீ மறந்து விட வேண்டாம். உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைத்து வாழ தயாராய்க்கோ. உன் பொருளாதாரம் மேம்படும், வறுமை சிந்தனைகள் குறையும். எப்போதும் நல்ல ஆரோக்கியமா மன நிம்மதியோட நீ வாழ்க்கையை வாழ்வதற்கான விஷயங்களை தான் இப்போது இந்த காலகட்டத்தில் நான் செய்ய வந்திருக்கேன்.
இத்தனை நாளாக உனக்கு தடைப்பட்ட காலமும் தடைகளாக இருந்த காலமும் முடிஞ்சு போய் இனி தடையில்லா வளர்ச்சிக்கான காலம் வந்துருச்சு. நீயே எதிர்பார்க்காத சந்தோஷத்தை உன் வீட்டு வாசல்ல உன் கைகளில் நானே கொண்டு வந்து ஒப்படைக்க போறேன். எல்லாமே உனக்கு வெற்றி தான்.